பனித்துளிகள் ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. போதும் என்கிற மனதுடன். ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் நான்கு பதினொன்று. ஒரு நாள் அரசன் ஒருவன் தன் தோட்டத்திற்கு சென்றபோது அங்குள்ள யாவும் காய்ந்து வாடி போயிருந்ததாக கண்டான். அவன் வாயிலண்டை நின்ற மரத்தை நோக்கி அதன் காரணத்தை வினவினான். அம்மரம் தான் பைன் மரத்தைப் போல உயரமாயும் அழகாயும் இல்லாதிருந்ததனால் மனம் குன்றி சாக வேண்டுமென்று தீர்மானித்ததாக சொல்லிற்று. பைன் மரம் தான் திராட்சை கொடியைப் போல இனிய பழங்களை கொடுக்க முடியாததால் தன் உயிரை மாய்த்து கொள்ள ஆசையாயிருந்தது. சாமந்தி மல்லியைப் போல தன்னிடம் வாசனை இல்லையே என்று கவலை கொண்டிருந்தது. இவ்வாறு தோட்டத்திலுள்ள செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் அதிருப்தியால் நிலை குலைத்திருந்தன. இவ்வாறு தோட்டத்திலுள்ள செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் அதிருப்தியால் நிலை குலைந்திருந்தன. மகிழம்பூ மாத்திரம் சந்தோஷமாக தோன்றிற்று. அரசன் அதைக் கண்டு, நல்லது மகிழம்பூவே, யாவும் மனசோர்வுடன் இருக்கையில் ஒரு சின்ன மலர்ந்த பூவை கண்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீ மனம் கசந்து போனதாக எனக்கு தோன்றவில்லை என்றான். எனக்கு மனக்கசப்பு இல்லை. நான் ஒரு விசேஷித்த பூ அல்ல. ஆனால் நீர் விரும்பினால் என் இடத்தில் எனக்கு பதிலாக ஒரு பைன் அல்லது பீச் அல்லது ஓக் மரத்தை நட்டிருக்க. நீரோ மகிழம் பூவை விரும்பியே என்னை உண்டாக்கினீர் என்று நினைத்தேன். ஆகையால் உமக்கு ஏற்ற அழகிய சிறு மகிழம் பூவாய் இருக்க தீர்மானித்தேன் என்றது. பிறர் பெரிய காரியங்களை செய்யலாம், நீ செய்ய வேண்டிய பொறுப்பும் உண்டு. தேவனுடைய வசனத்திலே நீ மட்டும் அதை நன்றாய் செய்ய முடியும். முற்றிலுமாய் தங்களை கர்த்தருக்கென்று ஒப்படைத்தவர்கள் எந்த நிலையிலும் திருப்தியாயிருப்பார்கள். ஏனெனில் தேவனின் சித்தமே அவர்கள் சித்தம். அவர்கள் எதை செய்ய வேண்டுமென்று தேவன் விரும்புகிறாரோ அதையே அவர்களும் செய்ய விரும்புகிறார்கள். எல்லாவற்றையும் தியாகம் செய்து தாங்கள் இழந்த அனைத்தும் நூறு மடங்காக தங்களுக்கு திரும்பவும் கிடைப்பதை உணர்கிறார்கள். நோக்கமில்லாமல் ஒருவரையும் தேவன் உண்டாக்கவில்லை. நம் ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த தேவ நோக்கம் உண்டு. அதையே எண்ணி மகிழ வேண்டும். போதும் என்கின்ற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவும். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. ஒன்று தீமோத்தேயு ஆறு வசனங்கள் ஆறு முதல் பதினொன்று. ஜெபிப்போமா? பரம தகப்பனே, போதுமென்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.